யோனியினை இறுக்கமாக்க, அதனை சுத்தம் செய்ய மற்றும் கர்ப்பப்பையில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்ய பல பெண்கள் வெஜைனல் ஸ்டீமிங் என்ற ஒரு செயல்முறையினை மேற்கொள்கின்றனர். அதாவது பல்வேறு மூலிகைகளை சுடுதண்ணீரில் கலந்து அந்த பாத்திரத்தினை தங்கள் யோனிக்கு கீழ் வைத்து அந்த சூடான ஆவியினை யோனிக்குள் விடுகின்றனர். இது பெரும் மூடத்தனம் தாய்மார்களே. முதலில் இந்த சூட்டினை யோனி மற்றும் சுற்றி இருக்கும் திசுக்களால் தாங்க இயலாது. அங்கு உராய்வுகள் மற்றும் காயங்களை ஏற்படும். அதே போல் இச்செயல்முறை யோனிக்குள் இருக்கும் நல்ல நுண்ணுயிர்களை கொன்று இயற்கையாகவே அங்கு நிலவும் அமிலத்தன்மையை குறைத்துவிடும். இதன் விளைவால் அங்கு அடிக்கடி ஏதாவது புண், அரிப்பு, வீக்கம் போன்றவை ஏற்பட்ட வண்ணமாய் இருக்கும். பல வலைதளங்களில் ரெடிமேட் ஹெர்பல் பவுடர் என்று இத்தகைய பொடிகளை விற்று வருகின்றனர். வேண்டாம் தாய் குலங்களே, இது உங்கள் உறுப்புகளை கடுமையாக சேதப்படுத்தி கருச்சிதைவு போன்ற பெரும் அனர்த்தத்தையே ஏற்படுத்திவிடும். பெண்ணுறுப்பினை சுத்தம் செய்ய சாதாரண தண்ணீரே போதுமானது. நன்றி.